என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிற வார்த்தை யாக்கோபு ரெண்டு பதினேழு. அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கும். ஏற்கனவே நான் விசுவாசத்திலே பேசுங்கள், விசுவாசத்தின் கண்கள் என்று நான் கிருபையின் வார்த்தை கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு கிரியையுள்ள விசுவாசம், the faith with works, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று இங்கு யாக்கோபு சொல்கிறார். நம் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து தான் தெய்வம் என்று நாம் விசுவாசிக்கிறோம், உண்மைதான். அதே வேத பகுதி சொல்கிறது, பிசாசும் உங்களை காட்டிலும் இன்னும் அதிகமாய் விசுவாசிக்கிறாரே இயேசு கிறிஸ்து தான் தெய்வம் என்று. அதோடு நம்முடைய விசுவாசம் முடிந்து விடுவது அல்ல, விசுவாசத்தை கிரியையிலே நாம் காமிக்க வேண்டும். தொடர்ந்து அந்த வசனங்களை பார்க்கும்போது ஆபிரகாமுடைய விசுவாசத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் ஈசாக்கை ஆபிரகாம் கொடுத்தார். ஆனால் பிள்ளை பால் மறந்து அவன் வளர்ந்த போது தேவன் ஈசாக்கை தனக்கென்று பலியாய் செலுத்தும்படியாக கேட்டார். உன் குமாரனும் உன் ஏக சுதனுமாயிருக்கிற இந்த ஈசாக்கை மோரியா மலைகளிலே ஒன்றிலே எனக்கு பலி செலுத்துவாயாக. இதே நிலைமையில நாம் இருந்திருந்தோம் என்றால் என்ன செய்திருப்போம்? ஆண்டவர் மோரியா மலை கூப்பிடுறாருன்னா நம்ம வேற பக்கமா நம்முடைய பிள்ளையை பாதுகாப்பதற்கு நம்ம வேற பக்கமா நம்ம பிள்ளையை கொண்டு போயிருப்போம். ஆனால் ஆபிரகாம் அப்படி அல்ல. ஆபிரகாமுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. இந்த நூறு வயசுல எனக்கு ஈசாக்கை ஆண்டவர் கொடுக்க முடியும் என்றால் இன்னும் பத்து ஈசாக்கை ஆண்டவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்று ஆபிரகாம் விசுவாசித்து அந்த மோரியா மலைக்கு சென்றான். செல்லும்போது பிள்ளை கேட்கறான், விறகு கட்ட ஆயத்தமா இருக்கு, பலியிடுவதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது, ஆனால் பலி மிருகம் எங்கே அப்படின்னு கேட்கலாம். அப்போ விசுவாசத்திலே ஆபிரகாம் சொன்ன வார்த்தை, தேவனுடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். யெகோவா ஈரே நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாம் பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். மேலே போறாங்க, பலிபீடத்தை ரெடி பண்ணா, ஈசாக்கை படுக்க வைத்தான், தன்னுடைய பட்டயத்தை ஓங்கினான். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது, உன் பிள்ளையாண்டின் மேல் உன் கையை போடாதே. கண்களை ஏறெடுத்து பார்த்தால் பர்வதத்திலே அவருடைய தேவை சந்திக்கப்பட்டதாக இருந்தது. ஆமென். பலி ஆடு அங்கே ஆயத்தமாக இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிப்பட்ட விசுவாசத்தின் கிரியையை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
யோவான் பதினான்கு பன்னிரெண்டு சொல்கிறது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிறோம்னா அவர் மாதிரி நாமும் அற்புதங்கள் அடையாளங்களை செய்வோம். அவரை காட்டிலும் இன்னும் ஒரு படி அதிகமாக செய்யும்படியாக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மார்க் பதினாறு பதினேழு பதினெட்டு சொல்கிறது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை விசுவாசிகளுடைய கைகளிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு உங்க கையில கொடுத்திருக்கிறார். நீங்கள் விசுவாசத்திலே நாம் கிரியை செய்கிறோமா? விசுவாசத்திலே நடக்கிறோமா? விசுவாசத்திலே நாம் கிரியை செய்கிறவர்களாக இருந்தோம் என்றால் இந்த உலகத்தை, இந்த உலகத்தின் அதிபதியை நாம் ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஜெயமுள்ள வாழ்க்கை வாழும்படியாக அழைத்திருக்கிறார். போங்கள், கர்த்தருக்காக விசுவாசத்திலே பெரிய கிரியைகளை நடப்பீங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.